Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மத்திய பட்ஜெட்டை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதாவது வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியலையா என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழ்நாட்டின் முக்கியமான கோரிக்கைகள் எதையும் மத்திய பட்ஜெட்டிலே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கண்டுகொள்ளவே இல்லை என்ற அடிப்படையில் இந்த போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் உற்று கவனித்தால் ஒன்று தெரியும். இதிலே தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ அல்லது முக்கியமான அமைச்சர்களோ எந்த யார் அமைச்சர்கள் யாரும் இந்த போராட்டங்களில் கலந்து கொள்ளவில்லை என்பது அந்த போராட்டங்களை நீங்கள் பார்த்த படங்களை எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சில அமைச்சர்கள் அந்த அந்தந்த மாவட்டங்களிலே போராட்டங்களிலே பங்கெடுக்க வந்த முக்கியமான நிர்வாகிகளை வரவேற்று ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஆர்ப்பாட்ட ஸ்பாட்டில் முழக்கமிடும் அந்த இடங்களில் அமைச்சர்கள் இல்லை. இதுதான் இன்றைக்கு நம்மளால் பார்க்க முடிகிறது. அது குறிப்பாக சென்னையிலே தென் சென்னை மக்களவை உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு உரையாற்றும் போது அதற்கான காரணத்தை அவர் சொன்னார். என்ன சொன்னார்னா, ஏன்னா அந்த அந்த பகுதியின் மாவட்ட செயலாளர் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர் பேரை சொல்லி, அவர் அமைச்சராக இருப்பதால் சட்டப்படி இங்கே வர முடியவில்லை, ஆனாலும் அவர் ஒரு முன்கள வீரர் தான், அவரும் ஒரு முன்கள வீரர், ஆனாலும் அவர் அமைச்சராக இருக்கிறதுனால சில விஷயங்களால் அவர் இங்கே வர முடியல என்று எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
மிகப்பெரிய மாபெரும் கண்டன ஏற்பாட்டத்தை ஏற்பாடு செய்து அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால்தான் சட்டப்படி அவர் பங்கேற்க கூடாது என்று வரவில்லை. மற்றபடி எப்பொழுதும் அவர் முன்கள வீரர் தான். அன்பிற்குரிய அண்ணன் மாசே உள்ளிட்ட.
என்னாச்சு, அமைச்சர்கள் ஏன் போராட்டங்களிலே கலந்து கொள்ளவில்லை? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நீட் எதிர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். அதில் பல்வேறு அமைச்சர்கள் கலந்து கொண்டாங்க. மாவட்டம் முழுதும் அமைச்சர்கள் தொடங்கி வைத்தும் முடித்து வைத்தும் அதிலே கலந்து கொண்டார்கள். ஆனால் இந்த போராட்டத்தில் ஏன் அமைச்சர்கள் கலந்து கொள்ளவில்லை என்ற ஒரு கேள்வி இயல்பாக விழும்போது இது பற்றி நம்ம விசாரித்தப்ப ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்னன்னா, இதுக்கும் கலைஞர் தான் வழிகாட்டியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சராக கலைஞர் இருந்தபோது மத்தியிலே ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் ஆட்சி தான் அங்கேயும் நடைபெற்றது. சேது சமுத்திர திட்டம் அப்போது சேது சமுத்திர திட்டத்தை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அப்போது ஆளுங்கட்சியான திமுக தமிழ்நாடு அளவில் ஒரு பந்தை அறிவித்தது. அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு அந்த தேதியிலே, அன்றைக்கு நாள் கூட திங்கட்கிழமை, அந்த பந்தை அறிவித்தது. உடனடியாக அப்போது அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டு ஒரு கட்சி பந்த் நடத்துது அப்படின்னா இது எப்படிப்பட்டது என்று உச்சநீதிமன்றத்திலே ஒரு அதிமுக சார்பிலே ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. இதை அவசர வழக்காக அதற்கு முதல் நாள் செப்டம்பர் மு முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உச்சநீதிமன்றம் இதை விசாரித்தது. இதை விசாரித்து ஆளுங்கட்சியாக ஒரு ஆட்சியில் இருந்து கொண்டு அந்த இயக்கம் அந்த அந்த அதன் அமைச்சர்கள் போராட்டங்களில் ஈடுபடுவது அரசியலமைப்புக்கு எதிரானது, சட்டவிரோதமானது என்று உச்சநீதிமன்றம் அதிலே கடுமையான கருத்துக்களை கூறியது. இதற்கு பிறகு சேது சமுத்திர திட்டத்தை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்று மறுநாள் பந்து அறிவிக்கப்பட்டு நடந்தது, அறிவிக்கப்பட்டபடி நடந்தது. சேப்பாக்கத்திலே முதலமைச்சர் கலைஞர் உள்ளிட்ட அமைச்சர்கள் உண்ணாவிரத போராட்டத்திலும் கலந்து கொண்டார்கள். ஆனால் இது அரசியல் சிக்கலை ஏற்படுத்தும் என்பதால் உண்ணாவிரதத்தை உண்ணாவிரதத்துக்கு பார்வையிட்டு விட்டு முதலமைச்சர் கலைஞர் அங்கிருந்து புறப்பட்டு விட்டார் என்று அப்போது நடந்ததை அறிந்த பத்திரிகையாளர்கள் இப்போது கூறுகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த போராட்டத்தில் அமைச்சர்களை களமிறக்கலை என்று திமுகவினர் சொல்றாங்க. முதலமைச்சரோ அல்லது அமைச்சர்களோ ஒரு ஒரு அரசுக்கு எதிராக இன்னொரு அரசு போராட்டம் நடத்துவது என்பது அது வந்து சட்ட ரீதியான ஒரு சவால்களை, ஒரு சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையை உண்டு பண்ணிவிடும் என்ற காரணத்தினால அமைச்சர்கள் நாங்கள் இதை வந்து அவாய்ட் பண்ணிட்டோம், வேற எந்த பயமும் இல்லை என்று அமைச்சர்கள் தரப்பில் நான் விசாரிக்கும் போது ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. ஆனால் எதிர்கட்சிகளோ ஏன் முதலமைச்சர் அமைச்சர்லாம் அறிக்கை விடுறாங்கல்ல, பேசுகிறாங்கல்ல, ஏன் ஆர்ப்பாட்டத்துக்கு வரல என்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. அதற்கு இந்த பக்கம் வைக்கப்படுகிற பதில் இதுவாக இருக்கிறது. இதே நேரம் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட்டுக்கு தமிழ்நாட்டில் கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது. அது வந்து வெறும் ஆளுங்கட்சியான திமுக மட்டும்தான் இதை எதிர்க்குது அப்படின்னு கிடையாது. அவங்க வந்து அரசியல் ரீதியாக கூட இதை எதிர்க்கலை. அவங்க சொல்கிற காரணங்கள் மெட்ரோவுக்கு உரிய நிதி இல்லை, கல்வி திட்டங்களுக்கு உரிய நிதி இல்லை, இன்னும் முக்கியமான பல திட்டங்கள், ரயில்வே திட்டங்கள், இவர்கள் இவற்றுக்கெல்லாம் நிதி இல்லை என்று தமிழக மக்களும் இந்த ஊடகங்களில் வருகிற, அதாவது பட்ஜெட்டு பற்றி நடக்கிற விவாதங்களை அவங்க பார்க்குறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் இதில் வந்து ஒரு பெரிய ஒரு அதிருப்தியாக இருக்கிறார்கள் என்ற தகவல் உள்துறை அமைச்சகத்துக்கு உளவுத்துறை மூலம் சென்று அதன் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மத்திய அமைச்சர்களை இங்கே அனுப்பி தமிழ்நாட்டுக்கு நாங்கள் எவ்வளவு செய்திருக்கிறோம் என்று பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்தி, அரங்க கூட்டங்களை நடத்தி இதை நீங்கள் கொண்டு போகணும் என்று உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டு அதன் அடிப்படையில் மத்திய அமைச்சர்களும் தமிழ்நாட்டுக்கு வர ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்று அமைச்சர் ஜிதேந்திர சிங் சென்னை வந்து த தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டில் என்னென்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் புள்ளி விவரங்களோட அவர் விளக்கியிருக்கார். அதாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியோட ஒப்பிடும்போது தமிழகத்துக்கான ரயில்வே பட்ஜெட் எட்டு மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கிறோம். அதாவது எண்ணூற்றி எழுபத்தொம்போது கோடி ரூபாயிலிருந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாயாக நாங்கள் அதிகரிச்சிருக்கிறோம். அதே போல் கடல் சார்ந்த அந்த வணிகத்தை உயர்த்தும் பொருட்டு, நீல பொருளாதாரத்தை உயர்த்தும் பொருட்டு அதுக்கும் நாங்கள் முன்னுரிமை கொடுத்துருக்குறோம். அதே போல் முந்தைய காலங்களுடன் ஒப்பிடும்போது வரி பகிர்வு டாக்ஸ் ஷேரில் தொண்ணூற்றி நாலு புள்ளி ஒம்பது அஞ்சு சதவீதம் அதிகரிப்பு மற்றும் உதவி மானியங்களில் நூற்றி ஐம்பத்தி ஏழு சதவீதம் அதிகரிச்சிருக்கோம் என்றெல்லாம் மத்திய அமைச்சர் இங்கே வந்து சொல்கிற அளவுக்கு தமிழ்நாட்டின் உணர்வு டெல்லியை எட்டியிருக்கிறது என்று சொல்கிறார்கள் பாஜக வட்டாரங்களைச் சேர்ந்தவர்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுகவில் கடந்த மக்களவைத் தேர்தலில் ஏற்பட்ட தோல்வி குறித்து தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக ஆய்வு மற்றும் ஆலோசனை கூட்டங்களை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடத்தி வருகிறார். நாம் எல்லாரும் அறிந்ததுதான். ஏற்கனவே முதல் கட்ட கூட்டங்கள் நடந்து முடிந்தது. அடுத்த ரெண்டாம் கட்டமாக கடந்த இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து ரெண்டாம் கட்டமாக இந்த ஆய்வுக் கூட்டங்கள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. இதில் முக்கியமாக ஈரோடு மக்களவை தொகுதி, திருப்பூர் மக்களவை தொகுதி ஆகியவை உள்ளடக்கிய அந்த ஆய்வுக் கூட்டங்கள் கடந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு தேதிகளில் அதிமுகவுடைய தலைமை கழக அலுவலகத்திலே நடந்திருக்கிறது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், ஈரோடு மக்களவை தொகுதி அது பற்றிய அந்த ஆய்வுக் கூட்டத்தில் சில எதிர்ப்பு குரல்களும் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு எதிராக சில நிர்வாகிகள் வெளிப்படையாக எதிர்த்து பேசியிருக்கிறார்கள் என்றும் சில தகவல்கள் அதிமுக வட்டாரத்திலிருந்து நமக்கு கிடைக்கின்றன. என்னன்னு கேட்டீங்கன்னா, கோபியைச் சேர்ந்த அதிமுக தலைமை கழக பேச்சாளர் கோபி காளிதாஸ் அவர் பேசும்போது, மக்களவைத் தேர்தலில் கோபியில் வாக்கு நமக்கு மிகவும் குறைந்து விட்டது, இதற்கு காரணம் செங்கோட்டையன் தான் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த ஜூலை முதல் வாரத்தில் சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி வீட்டிலே ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சில கோரிக்கைகளை வைத்த வைத்தார்கள் அப்படின்ட்டு ஒரு செய்தி தீயாக பரவியது. அதாவது ஓபிஎஸ், டி டிடிவி, சசிகலா ஆகியோரை மீண்டும் கட்சியிலே இணைத்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவாக இதை நாம் கட்டி எழுப்ப வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்ததா கோரிக்கை வைத்ததாக அப்போது தகவல்கள் வந்தன. அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்களில் செங்கோட்டையனும் ஒருவர் என்று பேசப்பட்டது. இந்த கூட்டத்தில் அந்த பேச்சாளர் என்ன கேட்டார்னா, அந்த ஆறு பேர்ல ஈரோடு மக்களவை தொகுதியைச் சேர்ந்த, ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேரையும் அந்த நியூஸ்லாம் வந்துச்சு, இதுக்கு ஏன் செங்கோட்டையன் மறுப்பு தெரிவிக்கல என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். இதற்கு பதில் சொல்லும்போது செங்கோட்டையன் அந்த அந்த கேள்விகளை எல்லாம் கடந்துவிட்டு, பேச்சாளராக மேடையில் பேசுவது ரொம்ப ஈஸி, ஆனால் ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்கணும், அப்பதான் கஷ்டம் தெரியும் என்று செங்கோட்டையன் அதற்கு பதிலளித்ததாகவும், இந்த விஷயத்தை, அதாவது எடப்பாடி வீட்டிலே நடந்த அந்த விஷயம் பற்றி வெளியே செய்திகள் வந்தபோது அதிலே செங்கோட்டையன் பெயரும் சேர்ந்து வந்தபோது ஏன் செங்கோட்டையன் அதை மறுக்கவில்லை என்ற கேள்வி எழுந்தபோது அதற்கு செங்கோட்டையன் அங்கே பதில் அளிக்கவில்லை என்றும் சொல்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திருப்பூர் மக்களவை தொகுதி பற்றிய அந்த ஆய்வுக் கூட்டத்திலே இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. திருப்பூர் சிவசாமி முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, அவர் வந்து ஏற்கனவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர். அங்கிருந்து இங்கே வந்து மீண்டும் அதிமுகவுக்கு வந்தவர். அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, சசிகலாவை டிடிவி ஏற்றுக்கொள்ளவில்லை, டிடிவி தினகரனை சசிகலா ஏற்றுக்கொள்ளவில்லை, அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ன வரைக்கும் ஏற்றுக்கல. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் நாம ஏன் ஏற்றுக்கணும்? இப்போதான் கட்சி சுதந்திரமாக இயங்கிட்டு இருக்கு, அதனால மீண்டும் அவர்களையெல்லாம் சேர்க்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. ஒன்றிய செயலாளர்கள் யாரும் இப்போது சரியாக வேலை பார்ப்பதில்லை, அவர்கள் மாவட்ட செயலாளர்களையும் கட்சி தலைமையையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஒன்றிய செயலாளர்களை கண்காணித்து சரியாக செயல்படாத ஒன்றிய செயலாளர்களை மாற்றி புதிய ஒன்றிய செயலாளர்களை நியமிக்கணும் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு இன்னொரு முக்கியமான கோரிக்கை என்ன வச்சிருக்காருன்னா, இப்போது நமக்கு பெரிய ஒரு குறை, ஒரு மைனஸ் என்னன்னா, இளைஞர்கள் அதிமுக பக்கம் வர்றதில்லை. இன்றைய இளைஞர்கள் ஒன்று பிஜேபி பக்கம், இல்லைன்னா நாம் தமிழர் பக்கம், ரெண்டு கட்சியை நோக்கி போறாங்க. இதுல என்னன்னா, அப்பாவோ அம்மாவோ அதிமுகவில் இருந்தாலும் கூட அவர்கள் பெத்த பிள்ளைங்களே அதிமுகவில் இல்லை. இதுதான் இன்னைக்கு கசப்பான உண்மை. அதனால இளைஞர்களை நாம ஈர்த்து அதிமுகவுக்கு நம்ம கொண்டு வரணும். அதற்கு கட்சியின் முன்னோடிகள், முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே அவங்கவுங்க வாரிசுகளை கட்சியில் ஆக்டிவாக வேலை செய்ய வைக்கணும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்துவிட்டு அவர் சொல்லியிருக்காரு, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் மித்துனும் தீவிர அரசியலுக்கு வரணும், அதே போல வேலுமணி அண்ணன் அவர் பையன் விகாஸ் வேலுமணியும் தீவிர அரசியலுக்கு வரணும். இவங்களை போன்றவர்கள்லாம் அரசியலுக்கு வந்தாதான் மற்ற இளைஞர்கள் அதிமுகவுக்கு, மற்ற அதிமுக நிர்வாகிகளோட மற்ற வாரிசுகள், மற்ற பையன்கள், மற்ற பெண்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக தீவிரமாக வேலை செய்ய முன் வருவாங்க. அதனால இந்த மூத்த முன்னோடிகள்லாம் அவங்கவுங்க பசங்களை அதிமுகவுக்கு தீவிரமான ஆக்டிவான ஒரு அரசியலில் அவங்க இறக்கணும் என்று இறக்கிவிடணும் என்று திருப்பூர் திருப்பூர் சிவசாமி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இந்த கோரிக்கையின் போது எடப்பாடியோ வேலுமணியோ எதுவும் பேசவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் அதே நேரம் இன்னொரு இன்னொரு தொகுதி ஆய்வுக் கூட்டத்தின் போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம குழந்தைங்களை நம்ம கட்சியில் ஆக்டிவாக நீங்கள் வேலை செய்ய வைங்க, அவங்கள வேற கட்சிக்கு விடாதீங்க என்று இன்னொரு மக்களவை தொகுதிக்கான ஆய்வுக் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். இப்படி பார்த்தா முன்னாள் அமைச்சர் வேலுமணியோட பையன் விகாஸ் அவர் ஏற்கனவே வேலுமணி அமைச்சராக இருந்தபோது அதிமுகவிலே அங்கேயும் இங்கேயுமாக தலை காட்டி கொண்டிருந்தார். ஆனால் இப்போது அவர் வந்து தீவிர அரசியலிலே அவர் இல்லை. அதே போல எடப்பாடியுடைய மகன் மித்துனும் அவர் வந்து அரசியல் பக்கமே அவர் வருவதில்லை. இந்த நிலையில் முக்கிய முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் இவர்கள் தங்கள் வாரிசுகளை அதிமுகவில் களமிறக்கணும் என்று அதிமுக நிர்வாகியே பேசியிருப்பதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒரு பக்கம் திமுகவில் வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் என்று அதிமுக தொடர்ந்து அதை எதிர்த்து கொண்டிருக்கிறது. ஒரு சில நாட்களுக்கு முன்பு கூட உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவியா, அங்கே வேறு யாரும் இல்லையா, மூத்த முன்னோடிகள் வேற யாரும் இல்லையா என்றெல்லாம் அதிமுக தரப்பிலிருந்து கேள்விகள் உரக்க எழுந்தன. இந்த இப்படிப்பட்ட நிலையில் அதிமுகவுடைய வாரிசுகள், அதிமுக முக்கிய புள்ளிகளுடைய வாரிசுகள் அதிமுகவில் தீவிரமாக வேலை செய்யணும், அப்போதான் இளைஞர்கள் அதிமுகவை நோக்கி வருவாங்க என்ற ஒரு கோரிக்கையும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.